Almost எல்லா ஃப்ராக்சர்ஸும் ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸோட இன்டர்வென்ஷனில் தான் ஹீல் ஆகுதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? கிடையாது. ஃப்ராக்சர் ஹீலிங்ன்றது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ். இயற்கையே இந்த ஃப்ராக்சரை தானாக கூட வச்சிடும். ஆனால் தப்பான பொசிஷனில் மாறி கூடினா ஃப்ராக்சர் ஆன இடத்துல ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸும் தொடர்ந்து வலி இருக்கும். இதை ப்ரிவென்ட் பண்ண தான் ஃப்ராக்சரை ப்ராப்பரான பொசிஷனில் அலைன் பண்ணி சர்ஜரி பண்ணணும். ஸோ எந்தெந்த ஃப்ராக்சரை சர்ஜரி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, number 1, intra articular fracture. நம்ம humerus, elbow, wrist, hip, knee, ankle கிட்ட ஃப்ராக்சர் ஆகி அந்த ஜாயிண்ட் வழியாக அந்த ஃப்ராக்சர் லைன் போனால் அந்த ஃப்ராக்சரை சர்ஜரி இல்லாமல் சாதாரண கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் மூலமாக கூட விட்டோம்னா பிற்காலத்தில் பெர்சிஸ்டன்ட் பெயின், ஸ்டிஃப்னஸ் அல்லது மேடும் பள்ளமாக ஃப்ராக்சர் கூடி, that is மாலினூட்டட் ஃப்ராக்சராக கூடி பிற்காலத்தில் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இன்ட்ரா ஆர்டிகுலர் ஃப்ராக்சர் அவசியம் சர்ஜரி பண்ணியே ஆகணும். Number 2, forearm fractures. நம்ம முழங்கையில் ரேடியஸ்லாம் 2 போன் இருக்குங்க. இங்கே எந்த இடத்துல ஃப்ராக்சர் ஆனாலும் அதை சர்ஜரி பண்ணாமல் கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட்னால நம்ம கூட விட்டோம்னா ப்ராக்சிமல் அண்ட் டிஸ்டல் ரேடியாலஜான் என்ற கண்ணுக்கு தெரியாத 2 ஜாயிண்ட் சரியான பொசிஷனில் சீட் ஆகாத காரணத்தினால ப்ரொனேஷன், சுப்னேஷன் என்ற மூவ்மெண்ட்ஸ் ரெஸ்ட்ரிக்ட் ஆகும். அதாவது உள்பக்கம் திருப்புதல், வெளிப்பக்கம் திருப்புதல் என்ற மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ட் ஆகி பிற்காலத்தில் இதுவே ஆர்த்ரைட்டிஸ்ல முடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபோராம் ஃப்ராக்சர்ஸை சர்ஜரி பண்ணி குணப்படுத்துறது நல்லது. Number 3, unacceptable fractures.
ஏற்கனவே சொன்ன மாதிரி அடிப்பட்ட நபர் ஆர்த்தோபெடிக் சர்ஜனை போய் பார்த்தாருன்னா எக்ஸ்ரே எடுத்து அந்த பொசிஷனை படித்து இதே பொசிஷனில் கூட விட்டோம்னா பிற்காலத்தில் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த காம்ப்ளிகேஷன்ஸை ப்ரிவென்ட் பண்ண அன்அக்செப்டபுள் பொசிஷனில் fractures இருந்தால் அதை சர்ஜரி மூலம் குணப்படுத்துறது நல்லது. Number 4, open or compound fractures. அதாவது அடிப்பட்ட fractures அது மேலுள்ள தோலில் பியர்ஸ் பண்ணி அட்மாஸ்பியரில் எக்ஸ்போஸ் ஆனால் அந்த ஃப்ராக்சர்ஸை காம்பவுண்ட் ஃப்ராக்சர்ஸ்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸை சர்ஜரி மூலமாக தான் குணப்படுத்த முடியும். Number 5, comminuted fractures. ஃப்ராக்சரான phone 3 அல்லது 4 பீஸ் மேலே உடையப்பட்டால் அந்த மாதிரி ஃப்ராக்சர்ஸை சர்ஜரி மூலமாக தான் குணப்படுத்த முடியும். நம்பர் 6, தொடையளமான ஃபீமர்லையோ ஹிப் ஜாயிண்ட்லையோ இல்லை தோள்பட்ட பால் பகுதியிலையோ ஃப்ராக்சர் ஆனால் அதை சர்ஜரி மூலமாக தான் குணப்படுத்த முடியும். நம்பர் 7, நம்மளை சுற்றி லைஃப் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்குங்க இல்லையா? இந்த ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டில் ஒரு பிஸ்னஸ் மேனுக்கோ இல்லை ஒரு டீச்சருக்கோ ஆர் கம்ப்யூட்டரிஸ்ட் ஐடி ப்ரொஃபஷனலுக்கோ அடிபட்டா அவங்களுக்கு இது மாதிரி மாவு கட்டு போட்டு ஒரு 3 மாதம் வெயிட் பண்ணுங்கள், அப்புறம் பின்னாடி செக் எக்ஸ்ரேக்கு வாங்கன்னா அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. They need a faster and efficient healing of fracture. So இது மாதிரி பர்சனாலிட்டிக்கு அவசியம் நம்ம சர்ஜரி பண்ணலாம். ஸோ நான் இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அடிப்பட்ட நபருக்கு அவங்களுடைய ஆர்த்தோபெடிக் சர்ஜன் இந்த ஃப்ராக்சருக்கு சர்ஜரி பண்ணியே தான் ஆகணும்னு சொல்லியும் கூட சிலவங்க இந்த நாட்டுக்கட்டுக்கு முற்படுறாங்க. அடிப்பட்ட ஃப்ராக்சர் எந்த ஃப்ராக்சராக இருந்தாலும் ஜாயிண்ட் சர்ஃபேஸில் இன்வால்வ் ஆனால் அது நாட்டுக்கட்டு மூலம் சரியாகாதுங்க. மேபி இன்ஃபெக்ஷனுக்கு போகலாம், ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ்க்கு போகலாம், ஏன் அந்த கையோ காலோ ஆம்புடேஷன் லெவல் வரைக்கும் போகலாம். ஸோ அடிப்பட்ட எந்த நபருக்கும் எக்ஸ்ரே எடுத்து பார்த்து இந்த ஃப்ராக்சருக்கு இதுதான் ட்ரீட்மெண்ட் என்று நியமிக்கக்கூடிய சிறந்த நபர் உங்கள் ஆர்த்தோபெடிக் சர்ஜன்.